போகி பண்டிகை பழையன கழிதலும் புதியன புகுதலும். வீட்டில் பயன்படுத்திய பழைய பொருட்கள், பழைய துணிகள், பாய், போர்வை இதை எல்லாத்தையுமே வெளியில போட்டுட்டு புது பொருட்களை வாங்கி வைக்கிறது. பழையவற்றை எரித்துன்றத இப்போ இந்த பழைய பொருட்கள் எல்லாம் வெளியில போட்டு எரிக்கிறதுனால சுற்றுச்சூழல் மாசுபடுதுங்க. அதனால அந்த பொருட்களை எரிக்காம தேவையானவங்களுக்கு அதை கொடுத்தா அவங்களுக்கு அது உதவியாகவே இருக்கும், சந்தோஷமாகவும் இருக்குங்க. கிராமத்துங்கள்லாம் மண்பாண்டங்களில் தான் சாப்பாடு செய்வாங்க. தண்ணி எல்லாம் எடுத்து வைக்கிறது எல்லாமே மண்பாண்டத்தில் தான் செய்வாங்க. அவங்க வருஷத்துக்கு ஒரு வாட்டி அந்த பழைய மண்பாண்டங்களை எல்லாம் உடைச்சிட்டு புது பொருட்களை வாங்கிட்டு வந்து வீட்டில் வைப்பாங்கங்க. இது மண்பாண்டம் தொழில் செய்கிறவங்களுக்கு ஒரு வாய்ப்பாகவும் அமையும். போகி அன்னைக்கு நம்ம மனசுல இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள், பொறாமை, ego இது எல்லாத்தையும் வெளியில விரட்டுறதோட வீட்டில் இருக்கக்கூடிய தேவையில்லாத பயன்படாத பொருட்களையும் எடுத்து வெளியில போடக்கூடிய நாள் தான் போகி பண்டிகை. உங்களுக்கு தேவையில்லாத பொருட்களை தேவையானவர்களுக்கு கொடுத்து உதவலாங்க.